Hi to everyone, சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் சாய் காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? இன்னைக்குங்க நம்ம மர வீட்டில் நம்ம ஏற்கனவே வந்து மாஸ்டர் மேக் பண்ணாங்கல்ல ரெஸ்டாரண்ட் செட்டப் மாதிரி, அங்கே தாங்க உட்காந்து நம்மளும் வந்து சாய் குடிச்சிட்டு இருக்கோம். மாஸ்டர் வந்து இன்னொரு வேலையை வந்து நேத்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா அவங்களாவே வந்து washroom அப்புறம் washroom ஐ சுற்றிங்க நம்ம உட்கார்றதுக்காக சின்னதாக பால்கனி செட்டப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. Master வந்து நேத்தே வந்து washroom ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணி அதை வெற்றிகரமாக கம்ப்ளீட்டும் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் துணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அவங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து முடிஞ்சிருச்சு. இனி washroom க்கு வந்து நமக்கு பிரச்சனை இருக்காது. washroom மட்டும் மேக் பண்ணலை, அதை ஒட்டியே இந்த பிளைவுட் இதுகளை வச்சு ஜஹான் பிளைவுட் இதுகளை வச்சு அடைச்சு நம்ம உட்கார்றதுக்காக ஒரு செட்டப் மாதிரி சார் வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கு நேத்தே பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த உட்கார்றதுக்கு வந்து கல் வச்சு அடுக்கி அதுக்கு மேலே வந்து கார்பெட் போடுற ஒர்க் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஜஹாமா, you want to take chai? ஆ வந்துட்டாங்க. இவதான் இவ பேர் தான் நூர் ஜஹான். நூர் ஜஹானையும் நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துட்டு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எங்களுக்கு எப்போவுமே வேணும். இன்றைக்கி என்ன அப்படின்னாங்க, kashmirலேயே ரொம்ப ஃபேமஸான லவாஸுங்க. இது வந்து 5 ரூபாய் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்பவே முடியாது. ஃபஸ்ட்டு நான் நினச்சேன், நான் ஃபஸ்ட்டு கல்யாணமாகி வந்த புதுசில் ஷாப்க்கு போய் இதை வாங்கையில் எப்படி இது ஒரு 20 ரூபா இருக்கும் அப்படின்னு தாங்க உண்மையாகவே நினச்சேன். ஆனால் 20 ரூபா கிடையாது, 5 ரூபாய் தான். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேர் இது சொல்கிறாங்க இது வந்து அப்பளம் மாதிரி இருக்குது அப்படின்னு. இதை வந்து நம்ம சும்மாவும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம வெளியே வந்து போகிறோம்ல, வெளியே வந்து போகையில் எங்கேயாவது இந்த லவாஸ் வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா இதில் மசாலா அதெல்லாம் வந்து ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அதை விட வந்து பெட்டர் இப்படி வந்து என்ன சொல்கிறது, வெறுமனே வந்து சாப்பிட்றது இதுவே வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னா பட்டருங்க. பட்டருக்கும் இது அப்புறம் சாய்ங்க. சாய் வந்து இஞ்சி டீ தாங்க சூப்பராக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் நல்லா இருக்கும். Master, you also come with us. Jahama, you want to take chai? Noah? Madam வந்து நோ சொல்றதுக்கு பதிலாக இப்போ 2 நாளாக வந்து நோவா நோவா நோவானே சொல்லிட்டு இருக்காங்க. அதுதாங்க என்னன்னு புரிய மாட்டேங்குது. இது வந்து மைதா அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து என்ன சொல்றது மெல்ட் ஆகி உள்ளே வந்து போகாது. ஒரு மாதிரி லப்பர் மாதிரி அப்படியே வந்து இழுத்துட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நூர்ஜஹானுக்குமே வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இப்போ நம்ம பெரியவங்க சாப்பிடலே தொண்டைக்குள்ள வந்து இதை அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கு கொடுக்கவே கொடுக்கக்கூடாது. இன்னொன்னுங்க குல்ச்சா அப்படின்னு இருக்கும், அது வேணா குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ஜஹாமா ஜஹா வந்து சொல்லணுங்க, நம்ம வீட்டில் வந்து பட்டாணி செடி, இதை எல்லாமே பட்டாணி தோட்டம் தான். இடையில வந்து முளைச்சிட்டு இருக்கிறது வேற ஏதாவது ஒரு செடிகள். ஏன்னா இப்போ வந்து நான் அந்த களை எடுக்கிற ஒர்க் வந்து பண்ணலை அப்படிங்கிறதுனால வேற ஒரு செடியும் அதுக்குள்ள முளைச்சி நிற்கிது. பட்டாணியில வந்து அந்த காய்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அதையும் வர்ற வீடியோக்குள்ள உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Daddy daddy daddy, சரி சரி, daddy come, daddy come, daddy come, daddy come. Master come master, it will go cold.
இந்த செட்டப்புமே சூப்பரா இருக்குங்க. நம்ம வந்து இயற்கையோடு அதை ஒன்றிணைஞ்சு வாழ்ற மாதிரி ஒரு இதா ஃபீலிங்காவே இருக்கு. நைட்டுக்கும் சரி, நைட் வியூவும் சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது எர்லி morning வியூங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் இந்த இதை ஃபர்ஸ்ட் நான் இந்த இதை ஷூட் பண்ணிட்டா Master மேக் பண்றாங்கல்ல, அதை ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னும் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. Master, give master this mobile, I will show that also.
Huh? This one.
Jaha Jaha. அப்படியே அந்த சைடு பாருங்களேன், இதுதாங்க Master வந்து இப்ப மேக் பண்ண washroom. வாஷ்ரூம்க்கு பக்கத்துலயே உட்கார்றதுக்காக சிட்டிங் ஏரியா வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நான் சொல்லி ஆகணும். அதுலயும் அவங்க என்ன சொல்றா, நூர்ஜஹான் பேச விட மாட்டேங்கிறா. அதுலயே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் வந்து இப்ப ஃபர்ஸ்ட்டுங்க நாங்க கல்யாணம் ஆகி வந்த புதுசுல இதே ஷெட்ல தான் இருந்தோம். நூர்ஜஹானுக்கும் வந்து இங்கே தான் வந்து நாங்க நூர்ஜஹானை வந்து பிறந்தாங்க. ஸோ அப்படி அதுக்கப்புறம் வந்து இந்த ஷெட்ல வந்து ஏற்கனவே washroom இருந்துச்சு. அந்த washroom எல்லாத்தையும் Master வந்து கிளச்சிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு. ஆனா இப்ப வந்து சார் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஊர்ல இருந்து சவுத் சைட்ல இருந்து யாராவது டூரிஸ்ட்டுங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து தங்க வைக்கலாம், அவங்க இங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து தங்கிக்கிறலாம். ஒரு நாளா இருக்கட்டும், ஒரு வாரமா இருக்கட்டும், ஒரு மாசமா கூட இருக்கட்டும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, அக்கா kashmirக்கு நாங்க எப்படி வர்றது அப்படின்னு. ஆனா இது வந்து நேரடியா வந்துருங்க. இந்த செட்டப்பை வந்து நாங்க கலைக்கவே மாட்டோம். உண்மையாவே அமேசிங் செட்டப். இங்க பாருங்க லொகேஷனை எப்படி இருக்குன்னு. அதுக்காக தான் Master வந்து சொல்லிட்டாங்க, நம்ம அங்க வந்து வீடு கட்டி போனாலும் இந்த இதை வந்து கிளைக்கமானா, அவங்க எத்தனை நாள் வேணாலும் தங்கட்டும் அப்படின்னு. பாருங்க, மாஸ்டருக்கு வந்து எங்ககிட்ட இப்போ நாங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்ல, ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவ்வளோ பாசமாகவும் அவ்வளோ அன்பாகவும் முகத்தை கூட அவங்க நேரடியாக பார்த்ததில்ல, இதில் பார்த்து தான் அவங்க வந்து அவ்வளோ அன்பை வந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ kashmirக்கு வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இந்த வீடு பத்தாதாங்க. பாருங்களேன், இது வந்து உள்ளேயே நம்ம எப்படி இப்போ நம்ம இருக்கிறதுனால உள்ள திங்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ டூரிஸ்ட்டுங்க அவங்களுக்காக நம்ம மேக் பண்ணணும் அப்படின்னா இதை விட பியூட்டிஃபுல்லாக அழகா வந்து நாங்கள் மேக் பண்ணிடுவோம்.
Huh?
Want to say anything?
Yes, I will tell to all these people that if you want to come, come. By the grace of Almighty, this time we have that house construction is also going on, almost nearly completion. And we have this shed house also, this hut house also. So if they come, they can stay in either.
Okay.
They can stay that side also, this side also.
<laughs> And free of cost.
Free of cost, definitely.
<laughs> கண்டிப்பா வாங்க. எங்களுக்கு வந்து
We will not take money from our brothers and sisters from your state, Tamil Nadu.
definitely Full south.
Full south, especially Tamil Nadu.
<laughs> Tamil Nadu especially.
Whenever they want to come, they are most welcome here. They can stay in this hut house also, that house also.
Yes, new house also.
and Free of cost.
Yes. <laughs> Sir வந்து சிம்பிளா சொன்னாலும் 2 லைன்ல முடிச்சிட்டாங்க. இருப்பாங்க. ஆனா மேடம் வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது அவங்கள. ஜாமா என்ன ஜாமா ஜாமா என்ன ஜாமா ஜாமா இதோ மம்மியா டாடி.
Mariam, Abuda Ama I very much like.
அவங்களுக்கு வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்லேயும் சரி, எங்ககிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குறவங்களையும் சரி, அமுதாமா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க உண்மையாகவே வந்து சூப்பர் கேரக்டர். அதே மாதிரி இன்னொரு ஒருத்தவங்க இருக்காங்க, கிருஷ்ணவேணி அக்கா அப்படின்னு. ரெண்டு பேருமே வந்து அமேசிங்கான கேரக்டர். ஏன்னா இப்போ நம்ம கொரியர் வந்து நான் சில நேரங்களில் வந்து 1 வீக் வந்து போட்டு விட்டுருவோம். இப்போ வந்து இந்த kashmirல இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து கொரியர்ல இருந்து எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுங்க, போட்டு விட முடியல. அப்படியே இருந்தாலுமே அந்த அக்காக்கெல்லாம் இப்போ 20-25 நாள் ஆச்சு. அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறதுனால தான் இன்னுமே சைலண்டா இருக்காங்க பாருங்க. ஏன்னா இப்போ பணம் போட்டு இப்போ நம்மளே வந்து எதுலையாவது ஆர்டர் போட்டோம் அப்படின்னா எப்போ இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா, ஏன் இன்னும் வரல, டிலே ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைப்போம். அவங்க இந்த யூடியூப் மூலமா பார்த்து கண்காணாத இடத்துல வந்து ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அப்போ ஒரு நம்பிக்கை இல்லை தானே. அப்போ அவங்களுக்கு வந்து நினைப்பாங்கல்ல ஏன் இன்னும் போட்டு விடல அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பேக்கிங் ஒர்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிடுவோம். நிறைய பேர் வந்து பேக்கிங்காக வெயிட் பண்ணி, நிறைய பேர் வந்து கொரியருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாங்க, சில குழந்தைங்களுக்காக அவங்க வாங்குவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு gift கொடுக்கறதுக்காக வாங்குவாங்க. ஏன்னா இங்கே உள்ள பிரச்சனை அப்படிங்கிறதுனால தான் எந்த இதுவும் அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. அங்கேயும் ப்ராடக்ட் இல்லை. இப்போ தான் வந்து போய் ப்ராடக்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சிருக்கு. இன்னைக்கு வந்து பேக் பண்ணி கண்டிப்பாக நாளைக்கு வந்து அமுச்சு விட்ருவோங்க ஃபைனலுங்க. ஏன்னா நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. எல்லாரும் இங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் நூர்ஜஹான் மேடத்துக்கு மட்டும் ஃபோன் வேணுமா, அதுவும் வந்து டேடியோட ஃபோன் சாம்சங் வேண்டாமா. இங்கே நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம்ல. Master, this phone brand which one?
Which one?
This brand Vivo some this is Oppo.
Oppo, Oppo, Oppo.
Oppo. அந்த பிராண்ட் ஃபோன் வந்து வேணுமாங்க மேடத்துக்கு. அதுதான் மேடம் வந்து சடனாக ஆங்கிரி ஆயிட்டாங்க. Master more chai? Jahama, Jahama, are you angry with us? Angry பதிலா? நான் சொன்னேன்லங்க, நம்ம kashmir வீட்டில் நம்ம வளர்த்து வச்சிருந்த பட்டாணி வந்து சீட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். <laughs> இதுதாங்க, இப்படிதான் வந்து மட்டர் வந்து காய் விட ஆரம்பிக்கும். சில பேர் வந்து இங்கே kashmirல வந்து இதை இப்படியுமே வந்து சாப்பிடுவாங்க, பிஞ்சா இருக்கையிலேயே வந்து பறிச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் உண்மையாகவே இங்கே என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுமே இந்த பட்டாணி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம குழம்பா காய்ச்சி செஞ்சாலும் கிரேவி வச்சாலும் சூப்பராக இருக்கும். நம்ம பட்டாணி ரைஸ் எல்லாமே பண்ணுவோம். அதை விடவே பட்டாணி இப்படி காக்கையில் அந்த பச்சையா அந்த முத்துக்களை மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அமேசிங் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வர்ற வீடியோக்குள்ள அதையும் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபைனலாங்க இதுதாங்க நம்ம செட் ஹோம். எப்படி இருந்த செட் ஹோமை வந்து Master எப்படி மாற்றி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அழகா இருக்குல்லங்க. இது நல்ல இது வந்து நமக்கு இப்போ டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் எங்கேயாவது போனோம்னா ஹட் வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த ஒரு ஃபீல் ஆகுதுல்ல. நல்ல ஒரு ஏணிப்படி, அதில் வந்து மாடி செட்டப் மாதிரி அப்படியே இங்கே வாங்களேன். இது வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கான ரூம், washroom. இது வந்து நல்லா சிட்டிங் ஏரியா. இந்த சைடு பாருங்க, நம்மளோட டைனிங் டேபிள் செட்டப் அமேசிங்காக இருக்குங்க. இதுதாங்க நேச்சரோட நம்ம ஒன்றிணைஞ்சு வாழ்கிற. Super super.
You like that now?
Ha, I like you. <laughs> That is why. ஓகேங்க, ஃபைனலாக வந்து மாஸ்டரும் வந்து சூப்பராக மேக் பண்ணி really very neat and clean.
Really? Now you sit.
Easy to broom also.
Huh? Now you sit.
பாருங்களேன், நம்மளோட சிட்டிங் ஏரியாவும் சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாங்க Master. கம்ப்ளீட்டாக முடிஞ்சாலே எந்திரிச்சதுனால நம்ம ஒர்க் எல்லாத்தையும் Master சூப்பராக வந்து முடிச்சிட்டாங்க. கார்பெட் எல்லாமே மேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இனி பாத்திரம் கழுகுற வேலை, எனக்கு இனி ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா எனக்கும் வந்து இனி கொரியர் பேக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.